ஆளுநர் வெளிநடப்பு, எம்எல்ஏக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. கர்நாடக சட்டப்பேரவையில் இருந்து வெளிநடப்பு செய்த ஆளுநரை காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் முற்றுகையிட்டு முழக்கமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கர்நாடக சட்டப்பேரவையின் ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் இன்று காலை தொடங்கியது. படி மாநில ஆளுநர் உரையுடன் கூட்டத்தொடர் தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்று காலை கர்நாடக சட்டப்பேரவைக்கு வருகை தந்த ஆளுநர் தவார்சந்த் கெலாட் அரசு தயாரித்து கொடுத்த உரையை படிக்காமல் அவர் சொந்தமாக தயாரித்த உரையை வாசிக்க முயற்சித்ததாக கூறப்படுகிறது. இதற்கு அரசு தரப்பில் எதிர்ப்பு எழுந்த நிலையில் உரையை வாசிக்காமல் பேரவையை விட்டு வெளிநடப்பு செய்தார். இதனிடையே அவரை வெளியேற விடாமல் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் பாதையை வழிமறித்து முழக்கங்கள் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இருப்பினும் ஆளுநரின் பாதுகாப்பு அதிகாரிகள் அவரை பாதுகாப்பாக அழைத்து சென்றனர். இது தொடர்பாக சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய முதல்வர் சித்தராமையா, ஒவ்வொரு ஆண்டின் முதல் கூட்டத்தொடரிலும் ஆளுநர் உரையாற்ற வேண்டும். அது அமைச்சரவையால் தயாரிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பது அரசியலமைப்பு சட்டம். இன்று அமைச்சரவை தயாரித்த உரைக்கு பதிலாக ஆளுநர் தானே தயாரித்த உரையை படித்தார். இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் 176 மற்றும் 163 ஆகிய பிரிவுகளை மீறுவதாகும். அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஆளுநர் தனது கடமையை நிறைவேற்றவில்லை. அவரின் செயலுக்கு எதிராக நாங்கள் போராட்டம் நடத்தப் போகிறோம். இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தை அணுகலாமா வேண்டாமா என்பது குறித்து ஆராய்ந்து வருகிறோம் என தெரிவித்துள்ளார். முன்னதாக கடந்த செவ்வாய்க்கிழமை தமிழக சட்டப்பேரவையில் அரசு தயாரித்த உரையை படிக்காமல் ஆளுநர் வெளிநடப்பு செய்தது குறிப்பிடத்தக்கது.